எல்லோருக்கும் வணக்கம். நான் Sasikumar, Vascular Surgeon, ஈரோடுலேருந்து பேசுகிறேங்க. அதாவது சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய பாத பிரச்சனைகள் வந்து இப்போ வந்து வரும் நாட்களில் வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டே வருது. ஒரு சின்ன சின்ன செயல்கள் மூலமாக நம்ம வந்து இதை வந்து தடுக்கலாம். எப்படி அப்படின்னா, மெயினாக வந்து ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து அவங்களுடைய லைஃப் டைம்ல 15 பேர்த்துக்கு வந்து காலில் புண்ணு ஏற்படுது. இதனால வந்து விரல் இழப்பு இல்லைன்னா கால்கள் இழப்பு வந்து ஏற்படுது. இதை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலில் ஏற்படக்கூடிய அதாவது மெயினான காரணங்கள் வந்து என்னன்னா, காலுக்கு செல்லக்கூடிய ரத்த குழாய்கள் பாதிப்பு மற்றும் நரம்புகள் பாதிப்பு. இதனால வந்து என்னன்னா காலில் இருக்கக்கூடிய மூட்டுகள்னு சொல்றாங்க இல்ல, ஜவ்வு மற்றும் ஜாயிண்ட், அதனுடைய மசில்ஸ் வந்து அதனுடைய தன்மை வந்து செயலிழக்குது. ஸோ இதனால வந்து கால் நம்ம நடக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உணர்வு நரம்புகள் பாதிப்பு ஏற்படுறதுனால கால் மத மதப்பு ஏற்படலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஜாயிண்ட் மற்றும் அந்த சிறு தசைநார்கள் பாதிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ப்ரெஷர் பாயிண்ட் சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து எல்லா இடத்துக்கும் பரவாம ஒரு சில பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து அது ப்ரெஷர் வந்து இறங்குது. ஸோ அதனால வந்து என்னன்னா, நம்ம ஜென்ரலா சொல்ற மாதிரி ஆணிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆணிக்கால் மாதிரிகள் அது ஏற்படுது. ஆனா அதை வந்து தயவு செஞ்சு கண்டுக்காம விடாதீங்க. இது ஆரம்பத்திலேயே நம்ம வந்து செல்ஃப் எக்ஸாமினேஷன் மூலமா காலை மாலையில வந்து நம்ம பாதத்தை கரெக்டா பார்த்து அந்த மாதிரி ஆணிக்கால் ஏற்பட்டா உடனே மருத்துவரை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செருப்புகள் அணிவதாலையும் மேலும் அதுக்கு சிறிய அறுவை சிகிச்சைகள் மூலமாகவும் இதை வந்து நம்ம வந்து முழுவதுமாக சரி செய்யலாம். அது எல்லாத்த விட முக்கியம் வந்து என்ன அப்படின்னா, ரத்தத்துல வந்து சர்க்கரையின் அளவு வந்து சரியான விதத்துல கண்ட்ரோலா வச்சிருக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சொல்லக்கூடிய செயல்முறைகளை கரெக்டாக பாதுகாத்தோம் அப்படின்னா நம்ம வந்து சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய பாத பிரச்சனைகளை வந்து நம்ம முழுவதுமாக தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.